இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஓசூர் பெரிய தம்பி செட்டியார் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு தாமஸ். நமக்கு பாத்ரூம் கதவுகள் என்னென்ன வகைகளில் கிடைக்கிறது, எதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது குறித்து விளக்க உரை தருகிறார்.
பாத்ரூம் டோர் வுட்லேயே போடுறதா இல்லை பெஸ்ட்டு மரத்தில் போடுறதா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், பாத்ரூமை சின்னதாக கட்டிடுறோம். ஒரு நாலுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, ஆறுக்கு மூணுன்னு கட்டிடுறோம். ஸோ இப்போ அல்டிமேட்லி குளிக்கிற தண்ணியும் சரி, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியும் டோர் மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வுட்டுங்கிறத தயவு செய்து பாத்ரூம் அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன ஆல்டர்னேட் டோர்ஸ் இருக்குது? PVC போட்டுட்டு இருந்தாங்க ரொம்ப நாளாக. PVCயில் என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஸோ இழுத்தீங்கன்னா சீக்கிரம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட் வந்துச்சு WPC. டபிள்யூபிசிங்கிறது Wood plastic composite. அப்படின்னும் போது அது வுட் பார்ட்டிகல் இருக்கும், ஆனால் மோர் ஆஃப் பிளாஸ்டிக் இருக்கும், ஸ்ட்ராங் இருக்கும், சாலிடாகவும் இருக்கும். ஸோ அதை போட்டுக்கலாம் நீங்கள். அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்னு ஒரு டோர் இருக்குது, ஆன்டி பியூட்டைல் ஸ்டெரைன். பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது எம்எம் முப்பத்தஞ்சு எம்எம் சாலிடாக டோர் மாதிரி வரும். அது டுவெண்ட்டி ஃபோர் செவன் தண்ணியிலே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. அது எக்ஸ்பேண்ட் ஆகாது, கான்ட்ராக்ட் ஆகாது, பெண்ட் ஆகாது. அதுக்கு போடக்கூடிய எல்லாமே லைஃப் லாங் இருக்கும். ஸோ நீங்கள் ஐதர் WPC இல்லைன்னா ABS போகலாம். நன்றி.